ஏனுங்க உங்களுக்கு பேப்பர் ஒன்னே தான் உலகமா? வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது அக்கறையே கிடையாதா?
ஒப்பாரி வைக்காம விஷயத்தை சொல்லுடி.
பையனுக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆயிடுது. போன மாசமும் பார்த்தேன், இந்த மாசமும் பார்த்தேன். மருமக இன்னும் வீட்டுக்கு தூரமா வெளியிலேயே உட்காந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
ஏ, உன் மகன் பத்தாம் கிளாஸ் அஞ்சாறு வருஷமா படிச்சான். அவன் எதுலயுமே கொஞ்சம் நிதானமா தாப்பா விடுறி.
இத பாருங்க, இன்னும் ஒரு மாசம் பாப்பேன். மருமக இதே மாதிரி வீட்டுக்கு தூரமா வெளியில உட்காந்துட்டு இருந்தா நானே டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போய் ரெண்டுல ஒண்ணு என்ன ஏதுன்னு பார்த்து போடுவேன். ஆமா. டேய் இருப்பா. சார், நீ என்ன சமாச்சாரம்? நீ பாட்டு திடுதுப்புன்னு உள்ள போறியே, என்ன வேணும் உனக்கு?
You see, my name is Chakku.
வெடியால் நான் முழிச்ச முழிய சரியில்லை போல் இருக்குது. அப்பனு நமக்கு இந்த பாசி எல்லாம் வராது. இரு, ஐயனை கூப்பிடுறேன். தேனுங்க கொஞ்சம் இப்படி வாங்க.
யார் புள்ள பையன்?
அதுதானுங்க எனக்கும் புரியல. பையன் என்னமோ இங்கிலீஷ்ல தசா புசாங்கிறான். அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். நீங்க தான் அந்த காலத்துல இங்கிலீஷ் பேசுவீங்களே, என்னன்னு கேளுங்க.
Yes,
அப்படித்தான் ஐயன் கேக்குறாருல, சொல்லு தம்பி.
I'm Chakravarti.
okay, very good.
அடாடாடாடா, இந்த இங்கிலீஷ்ல பார்த்துதானே அந்த காலத்திலே மங்கினம். மேல கேளுங்க.
What is your name?
Ah,
பையனுக்கு ஒன்றும் புரியல போல் இருக்குது. இந்த வாருங்க, பையனுக்கு புரியுற மாதிரி நிதானமா கேளுங்க.
What is your name?
I just now told you, you're not able to follow me. I came here to see my sister and my brother-in-law.
ஏனுங்க பையன் நீளமா பேசுனாங்காட்டி புரியலையாக்கு?
சிச்சி, சின்ன பையன் தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறான்.
இத நான் நம்பணுமாக்கு?
ஏனுங்க தம்பி, ஆட்டோவுக்கு சில்லறை முறிச்சு கொடுக்கறதுக்குள்ள ஓடி வந்துட்டீங்களே.
ஏனுங்க இது ஆறுது?
நம்ம பாக்கியலட்சுமி தம்பி தானுங்க. ஊர்ல படிச்சுக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு தான் வந்தாரு. வந்தது வராதமா அக்காவை பார்க்கணும் மச்சானை பார்க்கணும்னு ஒரே ரகலைங்க.
இருக்காதா பின்ன, கல்யாணத்துக்கு கூட வரலையே.
சம்மந்தி மாப்பிள்ளைக்கு வாழைத்தாறு கொடுத்து அனுப்பிச்சிருக்காருங்க.
உள்ளவை நல்ல மொழு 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 மொழுன்னு தலகாணி கோரதாச்சு போட்டாப்புல இருக்கிற. நம்மளுக்கு பேரம் பிறந்தா கூட இப்படித்தான் இருப்பான் போல இருக்குது. ஏங்கன்னு உனக்கு மச்சான பாக்கணுமா?
Yes.
உள்ள போ.
Hello.
Bhagyalakshmi தம்பியா?
எப்படி தெரியும்?
சைஸ் இருக்குல்ல. What is your name?
Ah?
உன் பேர் என்னன்னு கேட்டேன். What is your name?
You see, people call me Chakravarti. My dad and my sister call me Chakku. You know how my girlfriends call me? Bubbly Mass, Klaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakki, you got your examination no? That's why I didn't disturb you.
What exam? When was the exam? When was the marriage?
Okay, I'm sorry. Take it easy.
All right, it's okay. These are the presents. This is for you. This is for Macha. Come on, take it.
Thank you.
ஏதாவது சாப்பிடுறியாடா?
வேண்டாம் வேண்டாம், அப்பா வரும்போதே சொல்லமிச்சாரு. Excuse me, Macha. I'll wait outside.
ஏங்க, இன்னொரு இட்லி வைக்கவா?
அவன் எங்க படிச்சா?
கொடைக்கானல் அமெரிக்கன் ஸ்கூல்ல.
ம், நீங்க எங்க படிச்சாப்ல?
நானும் அங்கதான்.
எத்தனாவது? டென்த் ஸ்டாண்டர்டா?
இல்ல, எம்காம்.
எம்காமா? ஏண்டி உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா? கல்யாண பத்திரிக்கையில மணமகள் பாக்கியலட்சுமின்னு மொட்டையை அடிச்சிருந்தீங்க. நீ பர்சனாலிட்டி தான் இல்ல, அட்லீஸ்ட் மணமகள் பாக்கியலட்சுமி எம்காம்னு போட்டிருந்தா எனக்கு ஒரு கௌரவமா இருந்திருக்கும்ல. உனக்கு தான் அறிவு இல்ல, உங்க அப்பனுக்கு எங்க போச்சு?
நீங்க பிகாம், நான் எம்காம். அப்படியே பத்திரிகையில போட்டாங்கன்னா பொண்ணை விட மாப்பிள்ளை கம்மியா படிச்சிருக்காருன்னு நாலு பேர் உங்களை கிண்டல் செய்வாங்க. அதனால தான் வேண்டான்ட்டேன்.
Thank you thank you. Bhagya,
என்ன மாமா?
ஒன்னும் இல்ல, உன் தம்பி மச்சான் என்ன படிச்சிருக்காருன்னு கேட்பான். வெறும் பிகாம்னு சொன்னோம்னா என்ன ஒரு மாதிரி பார்ப்பான். நானும் எம்காம்னு சொல்றியா?
சரி மாமா.
உனக்கு பெரிய மனசு, thank you.
மாமா கொஞ்சம் வெளியில வாங்க.
எதுக்கு?
வீதியில ஒரு பொறுக்கி பையன் சைட் அடிச்சிட்டு இருக்கான்.
வேற யாரையாவது சைட் அடிச்சிருப்பான், உன்னைய வண்டி சைட் அடிக்க போறான் விடு.
என்ன இல்ல மாமா, எதிர்த்த வீட்டு பொண்ணு.
எதிர்த்த வீட்டுல பொண்ணு எது? ஒரு கிழவி தானே இருக்கா?
அந்த கிழவிக்கு ஒரு பையன் இருக்கான்ல, அவன் நேத்து தான் கேரளால இருந்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்திருக்கான். அந்த பொண்ணுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வயசு தான் இருக்கும். அந்த பொண்ணை போய் கலாட்டா பண்ணிட்டு இருக்கா.
கேரளா பொண்ணு பதினஞ்சு வயசு, எதிர்த்த வீட்டுக்கு புதுசா குடி வந்திருக்குங்கிற தப்பாச்சே. நம்ம இருக்கும்போது இன்னொருத்தங்க வந்து சைட் அடிக்கிறான்னா ம் எல்லாத்துக்கும் தெரியுமே நான் ஒரு மாதிரியான ஆளுன்னு. யார் அவன்? நட.
பாருங்க மாமா. மாமா
இதெல்லாம் அவ்வளவு அவசரப்படக்கூடாது. உன்னால பாக்கலாமே என்னதான் பண்றான்னு.
போங்கண்ணா.
Cooling glass.
Sir sir இனிமேல் இந்த பக்கமே வரமாட்டேன் சார். இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க சார்.
பேர் என்ன?
பாண்டியன்.
உன் பேர் யாருக்குடா வேணும்? அந்த பொண்ணு பேர் என்ன?
ஆ,
அந்த பொண்ணு பேர் என்ன?
அம்முக்குட்டி.
குடி வந்து இங்க எத்தனை நாள் ஆச்சு?
என்ன கேட்குறீங்களா அந்த பொண்ணை கேட்குறீங்களா?
அந்த பொண்ணு இங்க குடி வந்து எத்தனை நாள் ஆச்சு?
அஞ்சாறு நாள் ஆச்சு.
ம், இந்த மாதிரி சமாஜத்துக்கெல்லாம் இங்க நான் இருக்கேன். இனிமே இந்த பக்கம் வந்துடாத.
சரி,
ஆ, இரு இரு. அந்த பொண்ணுகிட்ட ரெண்டு வார்த்தை பேசணும். நீ போயிட்டா நான் பேச முடியாது. வா. செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேளு.
மன்னிச்சிருங்கம்மா.
இந்த பூ எடு.
புறப்படு.
வரேன் சார்.
ஒண்ணு പേടിക്കണ്ട അമ്മുക്കുട്ടി. ഈ ഏരിയാവിൽ யாரெങ്കിലും ஏതെങ്കിലും ചെയ്താൽ എന്നിടത്തിൽ പറയൂ, ഞാൻ ചവിട്ടിക്കളയും.
സാർക്ക് മലയാളം അറിയോ?
എനിക്ക് പല ഭാഷകൾ അറിയൂ.
மாமா, அங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க?
ஒண்ணில்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் மிரண்டுச்சு, அதான் சமாதானப்படுத்திட்டு இருக்கேன்.
ആ പെൺകുട്ടി ആരാണ്?
அது பெண்குட்டி இல்ல, யானைக்குட்டி. தூரத்துறவு.
ഓ,
ഓമളാളെ കണ്ട് ഞാൻ പൂങ്കിനാവിൽ താരതങ്ങൾ പുഞ്ചിരിച്ച നീലരാവിൽ.
சாரல் அடிச்சா கூட அங்கங்க காலா முளைக்குது. என்ற வயிறு மூணு மாசமா. இவள நல்லா செக்கப் பண்ணி ஏதாவது ஒட்டுதா ஊர்தான் பாருங்க.
சரி, நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க, நான் செக் பண்ணிட்டு சொல்றேன்.
சரிங்க.
உள்ள வாம்மா, செக் பண்ணலாம்.
டாக்டர்,
என்னம்மா?
என் மாமியார் சொன்ன மாதிரி எனக்கு கல்யாணம் ஆகி மூணு மாசம் ஆச்சு. ஆனா நானும் என் வீட்டுக்காரரும் இது வரைக்கும் தனித்தனியா தான் படுத்துட்டு இருக்கோம். எங்க பிரச்சனை மத்தவங்களுக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏதாவது வைட்டமின் டேப்லெட்ஸ் எழுதி கொடுங்க. எங்க மாமியார் கேட்டாங்கன்னா ரெண்டு மூணு மாசத்துல சரியா போயிடும்னு சொல்லுங்க ப்ளீஸ்.
ராசா, அட பாவி, தலை நாள்ல உறந்து வந்தாலும் எழுத்து இப்படியா முடியாது.
அழுகாம விஷயத்தை சொல்லுமா.
மருமகளை டாக்டர் கிட்ட செக்கப் கூட்டிட்டு போனேன். என்ன சிக்கு ஏது சிக்குன்னு சொல்லல. ஆனா இப்போ வரைக்கும் புள்ள பிறக்காதுன்னு சொல்லி போட்டாங்கடா. பாவி மகா, எந்த அம்சமே இல்ல, இருந்தாலும் பரவாயில்லன்னு கட்டி வச்சேன். ஆனா இப்படி வம்சமே விளங்காதவள வந்து வாச்சிருக்கிறாள.
கல்யாணம் முடிஞ்சு மூணு மாசம் தான் ஆச்சு, அதுக்குள்ள இப்படி முடிவு பண்ண என்ன அர்த்தம்?
நீ சும்மா இருடா. கட்டில் ஆடுனா மட்டும் கல்யாணம் இல்ல, தொட்டிலும் சேர்ந்து ஆடணும்.
இன்னொரு ஆறு மாசம் பொறுத்துக்கிறது.
ஆமா ஆமா, இத்தனை நாள் ஏத்தம் கட்டி அரைச்சதுக்கு இழுக்கிற பூமி இருந்த விளைச்ச வந்திருக்காது. இன்னும் ஆறு மாசம் பொறுக்கிறதா.
நீயே ஊரு போற தண்டோரை போட்டு மானத்தை வாங்கு.
ஏதோ பெரிய இடத்து பொண்ணு பாலும் தேனுமா குடிச்சு உடம்பு ஊறி இருக்கும்னு நினைச்சேன். ஆனா உள்ள இருக்கிறது வெறும் சொரக்கான்னு இப்ப எல்லாம் தெரியுது. ஒன்னே ஒன்னே கண்ணே கண்ணேன்னு பெத்து வளர்த்தேன்.
ஏமா இப்ப நீ வாயை மூடிட்டு இருக்கிறதுக்கு என்ன கேக்குற?
ஆனா வாயினடா காதை சேர்த்து முடிக்கிற. கொஞ்சம் ஈய இருந்தா காய்ச்சன்ற காதுல ஊத்து. ஊர்ல நாலு பேர் பேசுறதுன்ற காதுல அது உழுகாம இருக்கட்டு.
யாரும் ஒண்ணும் பேச மாட்டாங்க, நீ உள்ள போ.
ஏன்டா இப்படி நாய் மாதிரி வள்ளு வள்ளு நுடுகுற? புறகால போடுதான் அவன் நம்பி விட்டாளாக்கு.
நீ உள்ள போங்கிற.
ஐயோ, நான் இனி எந்த கோயிலுக்கு படி வெட்டுறேன்னு வேண்டிக்குவேன், எந்த சாமிக்கு பால் ஊத்துறேன்னு வேண்டிக்குவேன், எல்லாம் தலையெழுத்து. ஐயோ
வணக்கம் மாப்பிள்ள, சௌக்கியமா இருக்கீங்களா?
வாங்க வாங்க. ஆ சௌக்கியம் தான், உட்காருங்க.
Hello sir.
Hello, உட்காரு.
என்னண்ணே, அம்மா அண்ணி எல்லாம் எங்க?
உள்ள இருக்காங்கம்மா.
நீங்க பேசிட்டுங்க, வந்துடுறேன்.
ஏமா அழுதுட்டு இருக்க?
ஒண்ணும் இல்ல, எனக்கும் அம்மாவுக்கும் ஒரு சின்ன சண்டை.
என்ன சும்மா இருக்க கூடாது, என் நேரம் அம்மாட்ட சண்டையா?
அதெல்லாம் இருக்கட்டு, நீ என்ன திடுதிப்புன்னு வந்திருக்கிற? கூட ஆராய்ச்சி வந்திருக்கிறாங்களா?
எங்க வீட்டுக்காரும் மாமனாரும் வந்திருக்காங்க. உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணுமா?
முக்கியமான விஷயமா?
ஏமா என்னன்னு உனக்கு தெரியாதா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, உங்ககிட்ட தான் பேசணுமா. நீயே போமா.
அம்மா வர்றாங்க.
வணக்கங்க.
வணக்கங்க.
சம்மந்தி இல்லைங்களா?
வெளியில போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க. என்ன ஏதாவது முக்கியமான விஷயங்களா?
ஒரு சந்தோஷமான சமாச்சாரம் சொல்லிட்டு போலான்னு வந்தேன். என் மருமக இல்ல, என் மருமகன் சொல்றதை விட உங்க மக என்ன தாத்தாவாக்கி இருக்கு.
கண்ணே என்ற தங்கம் ராசாத்தி.
கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
மாப்பிள, வர வெள்ளிக்கிழமை பையன் மருமக நான் எல்லாரும் திருச்செந்தூர் கோயிலுக்கு போறதா இருக்கோம். உங்களையும் கூப்பலாம் தான் வந்தோம். ஏங்க சம்மந்தி அம்மா, நீங்களும் ஐயா வந்தா எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
என் மகன் பேர் சொல்ற வாந்தி எடுத்திருக்கிறா. கோயிலுக்கும் போவீங்க, குத்தாலத்துக்கும் போவீங்க, ஆனா உங்க மகன் பித்த வாந்தி கூட எடுக்கலையே.
ஏமா அவங்க சந்தோஷமான சமாச்சாரம் சொல்ல வந்திருக்காங்க, அதை புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கியே.
நீ சும்மாறா. பவுனை வாங்கிட்டு பித்தளை அனுப்பிச்சிருக்காங்களே, நல்லா உரட்டும்னு தான் பேசுறேன். அவங்க உடுத்த ஆப்பிளை அரைஞ்சு வச்சுக்கிட்டு நான் தாலாட்டு பாட முடியுமா? இல்ல ஸ்கூட்டரை தொட்டில ஓட்ட ஆட்ட முடியுமா? ஏங்க பொண்ணு அனுப்பி வைக்கும் போது அம்மா இல்லாத பொண்ணு பாத்துக்கோன்னு சொன்னீங்களா, இல்ல அம்மாவே ஆகாத பொண்ணு பாத்துக்கோன்னு சொன்னீங்களா?
ஏமா, வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட கொஞ்சம் நாகரிகமா பேசக்கூடாதா?
நீ அப்பனாயிட்டேங்கிற வேகத்துல பேசாத, உங்க அப்பனை பேச சொல்லு.
இதோ பாருமா, நான் ஆம்பளை. ஒரு பொம்பளை கிட்ட சரிக்கு சரியா வாய் கொடுக்கிற அளவுக்கு நான் ஒன்னும்.
நீ உள்ள போ.
நான் எடுத்துக்குள்ள போகணும்.
நீ உள்ள போ.
போக மாட்டேன்.
போனா
போக மாட்டேன்.